அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்க நோய்கள் நீங்கவும் வறுமை விலகி வீட்டில் செல்வம் அதிகரிக்கவும் பெருகவும் ஒரு அருமையான ஆன்மீக தகவல்களும் பரிகாரங்களையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலருக்கு பார்த்தோம்னா உடல்நல கோளாறுகள் தொடர்ந்து படுத்தி கொண்டே இருக்குமா. சிலருக்கு எல்லாமே தடங்களாக இருக்குமா. வறுமையும் பஞ்சம் மூலமாகவே இருக்குமா. எவ்வளவு சம்பாதித்தாலுமே பணம் கையில தங்காதான். வறுமை நீங்கி செல்வம் பெருக சில பரிகாரங்கள் செய்தாலே செல்வம் வளம் பெருகுமா. அப்படி செல்வ வளம் பெருக வேண்டும்னா கணவன் மனைவி சண்டை சச்சரவுகளை நீங்கி நல்லது நடக்க வேணும்னா வறுமை நீங்க வேண்டும்னா என்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். அது பார்த்தோம்னா நல்ல சம்பாத்தியம் இருந்து பணம் வீண் விரயமாகி கொண்டே இருந்தாலே தினமும் காலை வேளையில பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கெட்களை வழங்க வீண் விரயம் கட்டுப்படுமா. காலை எழுந்ததுமே தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகளை தினமும் நாம் பார்த்து வருவதன் மூலம் செல்வ வளம் நம் வீட்டில் பெருகும் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குபேர பூஜையும் நம் வீட்டில் செய்யலாம். வியாழக்கிழமையில மாலை 4-5 குபேர காலமாக சொல்லப்படுது. அந்நேரத்துல தான் இல்லத்துல குபேரனை வழிபட்டு பண வரவை நம்மளால் பெற முடியும். செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியையும் 24 வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து வழிபட பணம் வருமாம். ஸ்ரீரங்க தாயாரையும் வழிபட பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி பண வரவும் அதிகரிக்கும். கனகதார தோத்திரம் படிக்க பணம் வருமாம். அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டியில வைக்க பணம் பெருகுமா. பணம் செலவு ஆவதை குறைந்து விடுமா. விரைய செலவுகள் கட்டுப்படுவதும் செல்வம் நீடித்து இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளை பூஜைகள் தொடர்ந்து செய்வதன் மூலமும் வீட்டில் செல்வத்தை பெருக்க முடியுமா. வெள்ளிக்கிழமைகளை கிண்ணங்களின் அரிசி, உப்பு, மிளகாய், புளி, பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம் போன்ற பொருட்களுடன் மஞ்சள், எண்ணெய், சர்க்கரை, நெய், காய்கறிகள் என அனைத்துமே வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆர்த்தி எடுக்க வேண்டுமா மகாலட்சுமிக்கு. இந்த பொருட்கள் குறைவில்லாத நிறைவாக இருக்குமா. வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இருந்தாலேயே செயற்கையாக அமைத்து கொண்டாலேயோ பணப்புழக்கம் உடனடியாக உயருமா. வாழ்க்கையில எப்போதுமே பஞ்சமே வராமல் இருக்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில தோறும் மதியம் சரியாக 12 மணி அளவில் இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வந்தாலே போதுமா. இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து மனக்குழப்பமாகவும் மன வருத்தத்தில் இருந்தாவே இந்த மாதிரி எந்த பரிகாரத்தை செய்யலாம்னா, நாள் முழுவதும் இருப்பின் இரவு படுக்கும் பொழுது தலைக்கு அருகில ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கொண்டு படுங்க. அதே அடுத்த நாள் காலையில சோர்வு நீங்கி காணப்படுவீங்க. மன அழுத்தம் நீங்கி இருப்பதையும் நீங்க உணர முடியும். அந்த தண்ணீரை காலையிலே எழுந்து மரத்திற்கு வீட்டிற்கு வெளியிலே ஊற்றிவிட வேண்டுமா. அடுத்தது துர்சக்தி நம்ம வீட்டிலிருந்து நீங்க மருதாணிய செடியை வளர்த்து வாருங்க. வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதேனும் உடல்நல கோளாறுகள் வந்து கொண்டே இருந்துச்சுன்னா கோவிலிலோ அல்லது ஆன்மீக மையங்களிலோ பகல் வேளையில முழு மஞ்சள் பரங்கிக்காயை தானம் செய்ய குடும்பம் உடல் கோளாறுகளிலிருந்து விடுபடுமா. அது மட்டும் இல்லாமல் இதன் சக்தியை 3 நாட்களை உங்களால் உணர முடியும். துசக்திகள் நம்மை அண்டாது இருக்க வீட்டு வாசல்ல மருதாணி கொத்தை தொங்க விட வேண்டுமா. மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டிலுடைய மகிழ்ச்சி வந்து நிலைத்திருந்தாதான் அந்த வீட்டிலும் செல்வ வளம் பெருகுமா. அப்படி தம்பதியரின் ஒற்றுமை பார்த்தோம்னா சமையலறையும் படுக்கறைக்கும் அருகருகே இருக்கும்படி தான் அமைத்து கொண்டாலே தம்பதியர் ஒற்றுமை ஓங்குமா, இல்லறம் இனிக்குமா. கணவன் மனைவி இருவருமே ஒரே மெத்தையை தான் பயன்படுத்த வேண்டுமா. மனைவி கணவனுடைய இடது பக்கம் படுத்து உறங்க வேண்டுமா. அது மட்டும் இல்லாமல் விபத்துகள் இருந்து தப்பிக்கக்கூடிய வாகனங்களை பயணம் மேற்கொள்ளும் போது சிறிது வேப்பிலையை சிறிது மஞ்சள் எடுத்து செல்ல அதில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை எந்த விபத்தும் இல்லாமல் இனிமையாக பயணத்தை முடிக்க உதவுமா. எலுமிச்சை பழத்தை உடன் கொண்டு செல்வது விபத்து ஏற்படாமல் தவிர்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. நம்ம வீட்டில் எந்தெந்த முறைகளை பின்பற்றி செல்வத்தை பெருக்கலாம் என்பதை பார்க்கலாம். வீட்டில் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி லட்சுமி கடாட்சம் ஏற்படுமா. வீட்டின் வெள்ளை புறாக்களை வளர்க்க பண தட்டுப்பாடு இல்லாமல் இருக்குமா. வீட்டிலே பலவித ஊறுகாய் வைத்திருக்குவது ஏனெனில் குபேர ஊறுகாயை பிரியரா. எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வருமா. நமது வீட்டிற்கே வரும் சுமங்கலி பெண்களுக்கு நாம நீர் அருந்த தரணும், பின் மஞ்சள் குங்குமம் தர வேண்டுமா. இதனால் ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் என சொல்லப்படுது. அமாவாசை அன்று வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாதான், தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாதுன்னு சொல்லப்படுது. பூஜையை காலை பொழுதிலே செய்யக்கூடாதான், மதிய வேளையில் தான் செய்யணுமா. பிதர்களை மட்டும் வழிபட வேண்டும் அமாவாசை தினங்கள்ல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கு ஏற்றிய உடனே பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் கொடுத்தோம்னா பணம் நம்மை விட்டு ஓடி விடுவதாக சொல்லப்படுது. பொதுவாக இறை பக்தியில இருப்பவங்கள் ஆசை பெறுவது புண்ணிய பலன் கூடுமா, பண வரவும் அதிகரிக்குமா. யாரொருவர் ஜாதகத்துல லக்னத்துல 3ல சுக்கிரன் நீசமடையுதோ பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையில சுக்கிர ஹோரையில பணம் பெற அன்றிலிருந்தே நமக்கு சுக்கிர திசைதானா. பசுவினுடைய கோமியத்துல தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிச்சாலும் 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பண வரவு ஏற்படுமா. முழு பாசி பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்த பின்ன அதனை பறவைக்கும் பசுவிற்கும் அளித்து விடவும். இதனை தொடர்ந்து செய்து வரவே பணத்தடைவுகள் நீங்குமா. பெண்கள் இடது கையில வெள்ளி மோதிரம் அணிய தனபிரத்தி அதிகரிக்குமா. பசும்பாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு ஊற்றினாலே இதனை தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக பணம் வருமா.
மட்டும் இல்லை, பணம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபட பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில மூட்டையாக கட்டி படுக்கும்போது தலையடியில் வைத்து உறங்கி மறுநாள் காலையில் எழுந்து ஒரு பிளாஸ்டிக் பையில கொட்டி ஓடும் நீரில் போட்டாவே பணப்பிரச்சனை தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நம்மால் விடுபட முடியும். குளித்த உடனே முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விலகுவதாக சொல்லப்படுது. தமிழ் மாதத்துல முதல் திங்கட்கிழமையில தொடர்ந்து 12 மாதமும் திங்கட்கிழமையில திருப்பதி ஏழுமலையனை தரிசிக்கவும் நீங்கள் உறுதியாக கோடீஸ்வரர் ஆகலாமா. பூர்வ புண்ணியமும் இல்லாதவர் கூட லட்சாதிபதியாக முடியும். அது மட்டும் இல்லாமல் குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்பயுமே நிறைஞ்சிருக்குமா. தினமும் காலையிலேயே வெங்கடேச சுப்ரபாதம், விஷ்ணு சம்ஹார நாமம் போன்றவற்றை பாடல்களை ஒலிக்க வீட்டில் லட்சுமி நித்தமும் இருப்பாளாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபடவாக உண்டாகி செல்வம் வரத்து உண்டாகுமா. அது மட்டும் இல்லாமல் வீட்டினுடைய தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளி தட்டில் வச்சு பதித்தாலே செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்குமாம். செல்வ தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கி விடுமாம். ஒவ்வொரு மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்தன்று சத்யநாராயண பூஜையை செய்ய செல்வ வளங்கள் பெறுமா. ஐப்பசி மாதத்துல வரும் வளர்பிறையில மகாலட்சுமி வழிபாடு செல்வ இது மிகவும் புண்ணியமாக சொல்லப்படுது. மகாலட்சுமிக்கும் தன பண்டார குபேரருக்குமே சிறிதள வில்வத்தால் அர்ச்சித்து வில்வ மாலை அணிவித்திட பணம் குவியுமாம். வெள்ளிக்கிழமை தினத்துல மாலை நேரத்துல நாம வீட்டில் இருக்கும் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேர்வதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சுக்கிர ஓரையில மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேருமா. பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தாலே சகல செல்வங்களும் வசமாகும் நம் வீட்டில். அந்த படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் அகர்ஷமாகுமா. தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை படத்துல காலை எழுந்தவுடனே கண் விழித்து பார்த்திட பணம் கிடைக்கும் என சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, திருமலை வெங்கடாஜலபதிக்கு வெண்பட்டு அணிவித்து வழிபட செல்வ வளம் பெறுவதாக சொல்லப்படுது. துளசி மாடம் அமைத்து தொடர்ந்து அதனை பூஜை செய்து வர தீமைகள் நீங்கி நன்மை உண்டாகுமா. அது மட்டும் இல்லாமல் ஏகாதசியில பெருமாள் பாதம் வரைந்து அர்ச்சரித்து வழிபட பூமி லாபமும் செல்வ வளமும் கிட்டுமா. கோவில்களில் லட்சுமி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பட்டில் வைத்து மடித்து பணப்பெட்டியில வைக்க பணம் சேருமா. சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் செல்வம் சேருவதாக சொல்லப்படுது. அதனால் அன்னதானங்களில் ஈடுபடுங்கள். தொடர்ந்து 11 நாள் ஸ்ரீ சுக்கத்த பாராயணத்தை வேத படித்தவர்களை கொண்டு ஸ்ரீ லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குமா.
மட்டும் இல்லைங்க, செந்தாமரையில வீற்றிருக்கும் தெய்வப்பங்களை வழிபட பணம் கிடைக்குமா? அவரவர் குலதெய்வங்களை தினமும் எந்திரிச்சு அதிகாலையிலே நேரத்துல நம்பிக்கையுடன் வழிபடவே பணம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு பண வரவு ஏற்படுமாம். அது மட்டும் இல்லாம வீட்டில் வளர்க்கக்கூடிய மணி பிளான்ட் செடிகள் வளர்ப்பதன் மூலமும் பணம் தொடர்பான நமது நிலைமையை அது அந்த செடியின் வளர்ப்பிலே நாம் அறிந்து கொள்ளலாம். கிழமைகள்ல குபேர காலத்துல குபேரனை வழிபட பண வரவு ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும்னா வாசற்படியில் நின்று கொடுக்க கூடாதாம். கொடுப்பவரும் வாங்குவரும் வாசல்படிக்கு வெளியே தான் சென்று கொடுக்க வாங்க வேண்டும். பார்த்தோமா, செல்வம் நிலைக்கவும் விருத்தி அடைய செய்யவும் பணம் கொடுக்க வாங்கலையும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நடப்பது உத்தமமாக சொல்லப்படுது. கொடுப்பவருக்கும் பணம் திரும்ப கிடைக்குமா? வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலுமா? அதனால செவ்வாய்க்கிழமைகளை இதனை கடைபிடித்து செய்யும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.